எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் வராமலே இருக்கா? என்னோட வாழ்க்கை என்னைக்காவது மாறாதான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்களா? நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. பிரபஞ்சத்தை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றல் உங்களை சுத்தி பரவி கிடக்குது. இந்த ஆற்றல் தான் இந்த உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மக்களோட எண்ணங்களையும் அவங்க கேட்கிற விஷயங்களையும் உள்வாங்கி அவங்கள சரியான பாதையில வழி நடத்துறது இந்த பிரபஞ்ச ஆற்றல் தான். நாம செய்யற ஒவ்வொரு செயல்களையும் பேசுற ஒவ்வொரு வார்த்தைகளையும் பிரபஞ்சம் கவனிச்சுக்கிட்டே இருக்கும். இதோட ஆற்றலை யாராலையும் கட்டுப்படுத்தவோ அழிக்கவோ முடியாது. ஆனா அந்த ஆற்றலால நம்மளை முழுமையா கட்டுப்படுத்த முடியும். நம்மளை சுத்தி இருக்கிற இயற்கை சக்திகளோட தொகுப்பு தான் இந்த பிரபஞ்சம். பிரபஞ்சத்துக்கிட்ட எந்த ஒரு விஷயத்த முழுமையா உணர்ந்து கேட்டாலும் அதை தர்றதுக்கு எப்பவுமே ரெடியா இருக்கும். அதே நேரத்துல நீங்க செய்யற விஷயங்கள் சரியா இல்ல தவறான்றதையும், உங்களுக்கு ஏதோ ஒரு சில நன்மைகள் இல்லைன்னா தீமைகள் வரப்போகுதுன்றதையும் பிரபஞ்சம் உங்ககிட்ட ஒரு சில அறிகுறிகள் மூலமா சொல்ல ட்ரை பண்ணுது. பிரபஞ்சம் உங்ககிட்ட சொல்ற அறிகுறிகள் என்னன்னு தெரிஞ்சு அது வழியா நீங்க போனீங்கன்னா உங்க வாழ்க்கையில வெற்றிகள் துளிர்விட ஆரம்பிச்சு முன்னேற்ற பாதையில போக ஆரம்பிப்பீங்க. பிரபஞ்சம் சொல்ற ஒரு ஏழு அறிகுறிகளை தொடர்ந்து பார்க்கலாம். முதல் அறிகுறி என்னன்னா நம்பர்ஸ். இந்த நம்பர்ஸ் வழியா தான் பிரபஞ்சம் உங்ககிட்ட பேச போகுது. பிரபஞ்சம் நம்ம கிட்ட பேசுறதுக்கு இல்லைன்னா நம்ம கிட்ட ஏதாவது சொல்றதுக்கு இந்த டெக்னிக்கை தான் முக்கியமா ஃபாலோ பண்ணுது. நீங்க அடிக்கடி ஒரே மாதிரி இருக்கிற நம்பர்ஸை மறுபடியும் மறுபடியும் பார்த்துருக்கீங்களா? உங்க கண்களில் அடிக்கடி ஒரே மாதிரி இருக்கிற நம்பர்ஸ் ரீச் ஆகுதா? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க மொபைல் யூஸ் பண்றப்போ மொபைலில் பார்க்குற டைமாக இருக்கட்டும், இல்லைன்னா நீங்க ரோட்ல நடந்து போறப்போ நீங்க பார்க்குற ஒரு காரோட நம்பரா இருக்கட்டும், இல்லைன்னா உங்ககிட்ட இருக்கிற பணத்தோட சீரியல் நம்பரா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரே நம்பரை பல முறை பல இடங்கள்ல இருந்து நீங்க மறுபடியும் மறுபடியும் பார்க்குறீங்கன்னா பிரபஞ்சம் உங்ககிட்ட ஏதோ சொல்ல வருதுன்னு நினைச்சுக்கோங்க. இந்த ஒவ்வொரு நம்பர்ஸுக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்கு. நீங்க அடிக்கடி ட்ரிபிள் ஒன்னை பார்க்குறீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு புதிய திருப்பம் வரப்போகுதுன்னு அர்த்தம். நீங்க இவ்வளவு நாளும் பட்ட கஷ்டத்துக்கு வெற்றி கிடைக்க போகுதுன்னு அர்த்தம்.
ஸோ நீங்க இந்த நேரத்துல உங்க வேலைகளை சரியா செய்து வெற்றியை குவிக்க ஆரம்பிங்க. நீங்க அடிக்கடி ட்ரிபிள் டூவை பாக்குறீங்கன்னா நீங்க போற பாதை கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். நீங்க போற பாதையில கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேர ஆரம்பிக்கும். நீங்க அடிக்கடி ட்ரிபிள் செவனை பாக்குறீங்கன்னா உங்க பக்கத்துல அதிர்ஷ்ட தேவதை இருக்கு, அது உடனடியா உங்களை வந்து சேரும்னு அர்த்தம். அது பெரிய ஒரு பிசினஸ் வழியா இருக்கலாம், இல்லைன்னா பெரிய அளவிலான பணம் உங்களை வந்து சேரலாம். இந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள் உங்களை வந்து சேரும். சோ இந்த மாதிரி ஏதாவது நம்பர்ஸை அடிக்கடி இனி நீங்க பாக்குறீங்கன்னா அதை அப்படியே இக்னோர் பண்ணாம பிரபஞ்சம் என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் திங்க் பண்ணி செயல்படுங்க. வெற்றி நிச்சயமா உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். Second one, right people at right time. பிரச்சனைகள்ன்றது எல்லாரோட லைஃப்லையும் வார ஒரு காமனான விஷயம்தான். பிரச்சனைகள் இல்லாதவங்க இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது. எல்லாரோட லைஃப்லையும் ஏதோ ஒரு பிரச்சனைகள் வரத்தான் செய்யுது. இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்க சால்வ் பண்ண முடியாம கஷ்டப்படும் போது சடனா யாரோ ஒருத்தர் உங்களுக்காக அந்த பிரச்சனைய சால்வ் பண்ணி கொடுப்பாங்க. இல்லைன்னா ஏதோ ஒரு இடத்துல நீங்க தனிமையா பயந்துகிட்டு இருக்கும்போ சடனா ஒருத்தங்க அந்த இடத்துல வந்து உங்க பயத்தை நீக்குவாங்க. இந்த மாதிரி சடனா நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல யாரோ ஒருத்தர் உங்களுக்கு உதவி பண்றாங்கன்னா பிரபஞ்சம் உங்களுக்காக செயல்படுதுன்னு அர்த்தம். இது மூலமா உங்ககிட்ட ஏதோ பேச ஆரம்பிக்குதுன்றத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மாணவன் ஃபீஸ் கட்ட முடியாம இருக்கிறான். சடனா ஒரு டீச்சர் அந்த மாணவனுக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறாங்க. உடனே அந்த மாணவன் புரிஞ்சுக்கிட்டான், பிரபஞ்சம்தான் அந்த டீச்சரை எனக்காக அனுப்பியிருக்கு. இந்த மாதிரி தான் சரியான நேரத்துல சரியான மனிதனை கொண்டு நம்ம தேவைகளை பிரபஞ்சம் நிறைவேற்றி நம்ம கிட்ட பேச ஆரம்பிக்கும். Third one, dreams that feel real. பிரபஞ்சம் நம்ம கிட்ட பேசுற இன்னொரு முக்கியமான வழின்னா அது கனவுகள் தான். நம்ம எந்த ஒரு விஷயத்த அதிகமா திங்க் பண்றோமோ அந்த விஷயம் நம்மளோட சப்கான்சியஸ் மைண்ட்ல அப்படியே சேவ் ஆகும். அப்படி சேவான விஷயங்களோட ஃப்ரீக்குவன்சியை பிரபஞ்சம் கேதர் பண்ணி அதுக்கான வழிகளை நீங்க தூங்கும் போது கனவுகளா தர ஆரம்பிக்கும். அதே கனவுகள் ஒரு சில நேரத்துல அப்படியே நடக்கவும் செய்யும். சோ நீங்க காலையில தூக்கம் எந்திரிச்சதும் கனவுல பிரபஞ்சம் என்ன பேசுச்சுன்றத திங்க் பண்ணி கண்டுபிடிங்க. நீங்க பார்க்குற ஒவ்வொரு கனவுகளுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. அது என்ன அர்த்தம்ன்றத அனலைஸ் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஹெவி ரெயினை பார்க்குறீங்கன்னா உங்க லைஃப்ல இருக்கிற டென்ஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாமே நீங்கிற நேரம் வந்துருச்சு. அதே நேரத்துல லைஃப்ல சடன் சேலஞ்சஸும் வரும்ன்றதையும் அலர்ட் பண்ணுது. அந்த நேரத்துல நீங்க பேனிக் ஆகாம இருந்தீங்கன்னா ஜெயிக்கலாம்னு சொல்லுது. ஒருவேளை கனவுல ரொம்ப ஹைட்டா பறக்கிற ஒரு பறவையை பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஃப்ரீடம் வரப்போகுதுன்னு புரிஞ்சுக்கோங்க. புதிய புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உங்களை க்ரோ ஆக்கி சக்சஸ் ஆக போகுதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் கனவுகளையும் திங்க் பண்ணி பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன சிக்னல் தருதுன்னு பார்த்து அதுக்கேற்றபடி நடக்க ஆரம்பிங்க. ஸோ உங்க கனவுகளை சும்மா இக்னோர் பண்ணாம யூனிவர்ஸ் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. Fourth one, songs or words. ஒரே பாட்டு எங்க போனாலும் உங்க காதுல விழுது. இல்லைன்னா ஒரே வார்த்தை எந்த இடத்துல போனாலும் திரும்ப திரும்ப உங்க காதுல விழுது. இந்த மாதிரி இருந்தா யூனிவர்ஸ் உங்களுக்கு ஏதோ ஒரு சிக்னல் தரப்போகுதுன்னு அர்த்தம். நீங்க ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும்போ மொபைல் பாக்குறீங்க. அந்த நேரத்துல உங்களுக்கு ஆறுதலா ஒரு பாட்டோ இல்லைன்னா ஒரு மோட்டிவேட் பண்ற ஒரு கோட்ஸோ வருதுன்னா அது பிரபஞ்சத்தோட சிக்னல் தான் தெரிஞ்சுக்கோங்க. அந்த சாங் நீங்க போகிற பஸ்லயோ இல்ல கார்லயோ மறுபடியும் கேக்குதுன்னா பிரபஞ்சம் உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சு உங்களை அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியே கொண்டு வர ட்ரை பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த நேரத்துல அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து நீங்க வெளியே வந்தீங்கன்னா பல வெற்றிகளை பிரபஞ்சம் உங்களுக்காக தந்துகிட்டே இருக்கும். Fifth one, sudden obstacle or unexpected delay. நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை செய்யணும்னு பிளான் பண்ணியிருப்பீங்க. ஆனா சடனா செய்ய முடியாம போகுது, அதுல தாமதமாகுது. இப்படி நடந்தாலும் பிரபஞ்சத்தோட சிக்னல் தான். இல்லைன்னா நீங்க முக்கியமான ஒரு இடத்துக்கு கரெக்ட் டைம்ல ரீச் ஆகணும்னு நினைச்சிருப்பீங்க. அன்னைக்கு தான் உங்க பஸ் லேட்டா வரும். இல்லைன்னா உங்க ஆபீஸ்ல மீட்டிங் கண்டக்ட் பண்ணணும்னு நினைச்சிருப்பீங்க. அந்த நேரத்துல வேற ஒரு ப்ராப்ளம் வந்து மீட்டிங் கேன்சல் ஆயிரும். இந்த மாதிரி உங்க லைஃப்ல கண்டிப்பா நடந்திருக்கும். கோபமும் பட்டிருப்பீங்க. ஆனா இனி இப்படி நடந்தா கோபப்படாதீங்க. ஏன்னா இது பிரபஞ்சத்தோட ஒரு அறிகுறி தான். இந்த நேரம் உனக்கான நேரம் இல்ல, இந்த வழி சக்சஸ் ஆகுற பாத்து இல்லைன்னு பிரபஞ்சம் உங்களுக்கு சிக்னல் பண்ணுது. இதை விட பெரிய பெரிய வழிகளும் நல்ல விஷயங்களும் நல்ல நல்ல வாய்ப்புகளும் உனக்காக காத்திருக்குன்னு பிரபஞ்சம் சொல்லுது. கொஞ்ச நாளையிலேயே ஆட்டோமேட்டிக்கா நீங்க இந்த விஷயத்த ரியலைஸ் பண்ணுவீங்க. அன்னைக்கு மிஸ் பண்ணதுனால தான் இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன்னு நினைப்பீங்க. உண்மையாவே பல பேரோட லைஃப்ல பிரபஞ்சம் இந்த மாதிரி தான் பிளான் பண்ணி க்ரோ பண்ணிக்கிட்டே இருக்கு. Sixth one, animal or birds. ஒரு சில நேரத்துல வண்ணத்து பூச்சி உங்க முன்னாடி வந்து உட்காரும். இல்லைன்னா காகம், பருந்து, புறா இந்த மாதிரி பறவைகள் உங்களை சுத்திக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நடந்தாலும் பிரபஞ்சம் உங்ககிட்ட ஏதோ பேச ட்ரை பண்ணுதுன்னு அர்த்தம். இந்த வண்ணத்து பூச்சிய நீங்க பாக்குறீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு புதிய மாற்றங்கள் வரப்போகுதுன்னு அர்த்தம். காகம் உங்களை பார்த்து கத்துதுன்னா ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது, பயப்படாம பொறுமையா இருந்துக்கோன்னு பிரபஞ்சம் உங்களை பார்த்து சொல்லுது. ஒரு வெள்ளை புறா உங்களை திரும்ப திரும்ப சுத்துதுன்னா உங்க லைஃப்ல அமைதி வரப்போகுதுன்னு அர்த்தம். உங்களோட கவலைகள் எல்லாம் மாறி நீங்க சந்தோஷமா வாழ போறீங்கன்னு நினைச்சுக்கோங்க. நாய் உங்களை பார்த்து ஊளையிடுதுன்னா ஏதோ ஒரு தவறான விஷயம் உங்க லைஃப்ல வரப்போகுது, உஷாரா இருந்துக்கோன்னு பிரபஞ்சம் உங்களை கைட் பண்ணுதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுபடி நடக்க ஆரம்பிச்சுக்கோங்க. Seventh one synchronicity. ஒரு குறிப்பிட்ட வார்த்தையோ இல்லைன்னா ஒரு ஐடியாவோ உங்க மனசுல வருதுன்னு நினைச்சுக்கோங்க. அதே வார்த்தைய இல்லைன்னா அதே ஐடியாவை உங்க ஆபீஸ்லயும் ஒருத்தர் அப்படியே சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருந்தாலும் இது பிரபஞ்சம் உணர்த்துற ஒரு சிக்னல்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க யாரோ ஒரு நபரை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. சடனா அவங்க உங்களுக்கு கால் பண்ணி பேசுவாங்க. இல்லைன்னா ரொம்ப நாள் கழிச்சு உங்க ஸ்கூல் மேட்டை பத்தி நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க. சடனா அவங்க உங்க முன்னாடி வந்து நிப்பாங்க. இந்த மாதிரி நடந்தா உன்னோட பாதை சரியா இருக்குன்னு அர்த்தம். உன்னோட நினைவுகள் பிரபஞ்சத்து கூட கனெக்ட் ஆயிருக்குன்னு அர்த்தம். சோ நீங்க இந்த விஷயங்களை இக்னோர் பண்ணாம கவனிச்சீங்கன்னா அது உங்க வாழ்க்கையில வழிகாட்டுற ஒரு வழிகாட்டி மாதிரி வேலை செய்து உங்க ஃபியூச்சருக்கு உங்களை லீட் பண்ண ஆரம்பிக்கும். இந்த ஏழு அறிகுறிகளும் பிரபஞ்சம் நம்ம கிட்ட பேச ட்ரை பண்ற விஷயங்கள். இந்த மாதிரி அறிகுறிகள் உங்க வாழ்க்கையில பாசிட்டிவான எண்ணங்களை தந்துகிட்டே இருக்கும். இதுவரை நீங்க இந்த மாதிரி அறிகுறிகளை இக்னோர் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இனி இதை பத்தி ரிசர்ச் பண்ணுங்க. இந்த அறிகுறி என்னோட லைஃபுக்கு சூட் ஆகுதான்னு பாருங்க. சூட் ஆகுதுன்னா அதை பத்தி சர்ச் பண்ணி அதுபடி நடக்க ஆரம்பிச்சு பிரபஞ்சத்துக்கிட்ட பேச ஆரம்பிங்க. பிரபஞ்சம் உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணாலே உங்க வாழ்க்கை வேற லெவல்ல மாற ஆரம்பிக்கும். வெற்றிகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கும் தெரியப்படுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.